Thalapathy Vijay அவர்கள் கொடுத்த துப்பாக்கி வச்சு அவரையே வந்து சுட பார்க்குறாரு சிவகார்த்திகேயன் அவர்கள் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயம் பேசிட்டு இருக்காங்க. என்ன எதுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வருகிற பொங்கலுக்கு தளபதியுடைய கடைசி படமான jananayagan படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இந்த படக்குழு வந்து ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வருகிற பொங்கலுக்கு வந்து, அதாவது 2026 பொங்கலுக்கு வந்து jananayagan படம் ரிலீஸ் ஆக போகுது, தளபதியோட கடைசி படமான இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கலவையான விமர்சனம் கூட பெற்றுட்டு இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து முன்னாடியே இந்த படக்குழு வந்து 2-3 போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இந்த போஸ்டரும் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் படக்குழுவும் சரி ஃபேன்ஸ் எல்லாரும் சரி நிறைய விஷயத்தை பேசுறதையும் பார்க்க முடியுது. பட் இதெல்லாம் தாண்டி இன்னொரு சைடு வந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் வர parasakthi படமும் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற விஷயத்த படக்குழு வந்து தீர்மானிச்சிருக்காங்க. அதாவது ப்ரொடியூசரான ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது ட்வீட் போட்டதுலேருந்தே வந்து மிகப்பெரிய ஒரு கிளாஷ் போயிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு சைடு வந்து தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து தளபதி அவர்கள் கொடுத்த துப்பாக்கி வச்சு சிவகார்த்திகேயன் அவர்கள் அவரையே சுட பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த பேசுறாங்க. பட் இதெல்லாம் தாண்டி சிவகார்த்திகேயன் அவர்கள் Thalapathy Vijay மேல ரொம்ப பற்றுதும் அன்பும் வச்சிருக்காருன்ற விஷயம் தெரியும். ஸோ மேபி வந்து இன்னும் பின்காலத்தில் வந்து சிவகார்த்திகேயனுடைய parasakthi படம் மேபி பின்வாங்கும், பொங்கல் ரிலீஸ் ஆகும், பின்வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நிறைய பேர் சோஷியல் மீடியா பேசுறதையும் பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.